வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். முத்துக்கிட்ட செல்வம் கேட்குறாரு, நம்ம ரெண்டு பேரும் டிரைவிங் ஸ்கூல் ஆரம்பிப்போம் வைப்போம்னு சொல்லி பேசணும், அதுக்கப்புறம் ஒரு முயற்சியும் எடுக்கலையே முத்து அப்படிங்கிறாங்க. இல்லைடா செல்வம், எங்கள் வீட்டில் ஆஃபீஸ் வைக்கிறது நடக்காத கதை. ஆனால் எங்கள் தெரு கொஞ்சம் அகலமாக தான் இருக்குது, அதில் டிரைவிங் ஸ்கூல் வச்சா சூப்பராக தான் இருக்கும். ஆனால் அதுக்கு எங்கள் அம்மா சம்மதிக்க மாட்டாங்க, எனக்குன்னா எதுவுமே செய்ய மாட்டாங்க, உனக்கே தெரியும், அதான் என்ன செய்யணும்னு தெரியல. சரி ஏதாவது ஒரு வழிவாய்ப்பு இருக்கான்னு பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ மீனாக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, மீனா இன்றைக்கி அப்பாட்ட நான் பேசலான்னு இருக்கேன் அந்த டிரைவிங் ஸ்கூல் விஷயமா அப்படிங்கிறாங்க. சரிங்க பேசுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அண்ணாமலைகிட்ட சொல்கிறாங்க, அப்பா நான் வந்துட்டு டிரைவிங் ஸ்கூல் ஒன்று வைக்கலான்னு இருக்கேன்ப்பா அப்படிங்கிறாங்க. டேய் நான் கூட உன்ட்ட சொல்லணும்னு நினச்சேன்டா, அடுத்த கட்டத்தை நோக்கி நீ நகரணும். மீனா எப்படி பூ வியாபாரம் மட்டும் பண்ணி அது மட்டும் போதும்னு இருக்காமல் இந்த டெக்கரேஷன் வேலை செய்கிறது, என்ன பெரிய பெரிய விசேஷத்துக்கு வந்து பூ அலங்காரம் பண்ணுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்கா. அவள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும் போது நீனும் நகர்ந்த அப்படின்னா வாழ்க்கை நிலை மாறும். நானும் சொல்ல தான் நினச்சேன், சரி பண்ணுப்பா அப்படிங்கிறாங்க. அதுக்குள்ளே முயற்சிகளில் இறங்கணும்னா நிறைய செலவாகும்ல அப்படிங்கிறாங்க. செலவு தான் ஆகும்பா, ஏன்டா 2 கார் இருக்கலாப்பா, ஒன்றை வந்து டிரைவிங் ஸ்கூலுக்குன்னே வந்து வடிவமைப்பு செய்யணும்பா, அதுக்கு எப்படின்னாலும் ஒரு 50,000த்துலேருந்து 1 லட்ச ரூபாய்க்குள்ளே வரும்பா. டிரைவிங் ஸ்கூலுக்கு மெயினாக ஒரு ஆஃபீஸ் வேணும்பா, அதான் நம்ம வீட்டை வைக்கலாமா, 4 பேர் தேடி வருவாங்க, அம்மா சம்மதிப்பாங்கன்னு தெரில அப்படிங்கிறாங்க. அவன் ஏன் சம்மதிக்கணும், நான் சம்மதிக்க வைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. எப்பா அது முடியும்பா அப்படிங்கிறாங்க. வீடு என் பேரில் பாதி இருக்குதுனாடா செய்து நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஏ விஜயா அங்கே வா அப்படிங்கிறாங்க. என்னங்க அப்படிங்கிறாங்க. முத்து ஒரு தொழில் பண்ண போகிறான் அப்படிங்கிறாங்க. அவன் பண்ணால் பண்ணட்டும், நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படிங்கிறாங்க. அது பண்ணுறதுக்கு நீ தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஏங்க நான் என்ன உங்களை மாதிரி வேலை பார்க்குறேன்னா இல்லை பென்ஷன் வாங்குறேன்னா என்ன நீங்கள் இது பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு விஜயா, நீ இந்த வயசில் எந்த ஸ்கூலுக்கும் வேலைக்கு போக முடியாது, அதுபோக நீ வந்து சர்வீஸும் பண்ணலை, நான் அதெல்லாம் கேட்கல. இப்போ இந்த வீட்டில் அவன் ஒரு ஆஃபீஸ் வச்சுக்கிட்டு தாங்க வைக்கலாமா அப்படிங்கிறாங்க. ஏங்க என்ன வேலை பார்க்க போகிறாருன்னு துறை அப்படிங்கிறாங்க. அவன் டிரைவிங் ஸ்கூல் வைக்க போகிறானா, அதுக்கு ஒரு ஆஃபீஸ் தேவைப்படுது, நம்ம தெருவு கொஞ்சம் அகலமாக இருக்குது, இதில் டிரைவிங் சொல்லிக் கொடுக்க வைக்க வசதியாக இருக்கும்னு நினைக்கான் அப்படிங்கிறாங்க. ஏங்க அதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்பா நான் சொல்லலை, அம்மா எனக்கு நான் சம்மதிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. விஜயா வீடு உன் பேரில் மட்டும் இல்லையே, என் பேர்லேயும் இருக்குல்ல, எனக்கு அந்த முடிவு எடுக்க அதிகாரம் இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. ஏங்க அந்த மீனா பூ வியாபாரம் பண்ணதுக்கே நிறைய பேர் தேடி வந்து நம்ம தூக்கத்தை கெடுக்காங்க. நம்ம தூங்கின பிறகு பூ வேணும், அது வேணும், இது வேணுங்காங்க. இப்போ இவன் டிரைவிங் ஸ்கூல் வச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, இவனே மாதிரி நாலு குடிகாரன் வந்து வீட்டில் வந்து நான் டிரைவிங் படிக்கணும்னு இருப்பான் அப்படிங்கிறேன். இப்படிலாம் பேசாதீங்க, என் டிரைவிங் படிக்கிறவங்களாம் குடிக்கிறவங்களா அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. விஜயா யாரையும் மட்டம் தட்டி பேசாத, அவன் ஒரு தொழில் பண்ணணும்னு நினைக்கான், பண்ண இடம் கொடுக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறாங்க. இல்லைங்க அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறாங்க. எப்பா வேண்டாம், அம்மா வந்து முதல்ல இப்படி தான் சொல்லுவாங்கன்னு தெரியும், கொடுங்கப்பா, வீட்டு வாசலில் ஒரு கண்டெய்னர் பெட்டியில் ஆஃபீஸ் மாதிரி வைக்கிறதுக்கு அம்மா சம்மதிப்பாங்கன்னு கேளுங்க அப்படிங்கிறாங்க. ஏங்க அதெல்லாம் சம்மதிக்க முடியாது, வைக்க முடியாது அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, முத்துக்கிட்ட அண்ணாமலை சொல்கிறாரு, நீ ஏன்டா இவட்ட கேட்டுக்கிட்டு இருக்க, சர்க்காரில் பெர்மிஷன் வாங்கி அதை வை, அதுக்கு என்ன நடைமுறையோ அதை செஞ்சு வை, யாரும் ஒன்றும் செஞ்சிட முடியாது அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இந்த சூழ்நிலையில் நேராக சர்க்காருக்கு போகிறாங்க, விசாரிக்காங்க, அதுக்கு இன்னும் நடைமுறைங்காங்க. அப்போ சரி சார் அதை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கண்டெய்னர் பெட்டி ரூம் மாதிரி செஞ்சு கொடுக்குறவங்கள்ட்ட போகிறாங்க. அவங்க செஞ்சு வச்சிடலாம் சார், எந்த இடம்னு சொல்லுங்கள், நைட்டோட நைட்டு கொண்டு வச்சிடலாம், அதுக்கு 2 லட்ச ரூபா வரும் அப்படிங்க. 2 லட்சம் வருமா அப்படிங்கிறாங்க. ஆமாம் சார், ஒரு கட்டடம் மாதிரியே இருக்கும், கிட்டத்தட்ட உங்களுக்கு 30 வருஷம் கேரண்டி சொல்ல முடியும், அந்தளவுக்கு இருக்கும் அப்படி இப்படிங்கிறாங்க. உடனே சார் அவ்வளோ அமௌண்ட்டு என்கிட்ட இல்லை சார் அப்படிங்கிறாங்க. உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்குது அதை கொடுங்க, இன்ஸ்டால்மெண்ட் மாதிரி இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. சரி சார் ரொம்ப நன்றி அப்படின்ட்டு கையில் இருக்க ஒரு 50,000 கொடுக்காரு. அவங்க இன்ஸ்டால்மெண்ட் முறையில் இது பண்ணிடுறாங்க. அப்போ முத்து சொன்ன இடத்துல கரெக்டாக நைட்டோட நைட்டு வந்து இறக்குதாங்க. காலையில் விஜயா வந்து வீட்டுக்கு வெளியே பார்க்குறாங்க, ஒரு கட்டடம் மாதிரி இருக்குது. ஏங்க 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 வந்து பாருங்க அப்படிங்கிறாங்க. உடனே எல்லோரும் வந்து பார்க்குறாங்க. என்னாச்சு விஜயா அப்படிங்கிறாங்க. ஏங்க நம்ம வீட்டு முன்னாடி யாரோ கட்டடம் கட்டியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சிரிக்கிறாங்க, கட்டடம் யாரும் கட்டலை, முத்து தான் வந்து டிரைவிங் ஸ்கூல் வைக்கிறதுக்கு அவன் ஆஃபீஸ் ரெடி பண்ணியிருக்கான் அப்படிங்கிறாங்க. உடனே ஏம்மா இதெல்லாம் சரி வராதும்மா, நம்ம வீட்டு முன்னாடி வந்து டிரைவிங் ஸ்கூல் இருந்துச்சுன்னா 4 பேர் பார்க்க வருவாங்க, கூட்டமாக இருக்கும், நம்ம வீட்டுக்குள்ளே வர முடியாது, வைக்க முடியாது அப்படிங்கிறாங்க. நீ வீட்டுக்குள்ளே என்ன செய்த, சும்மா தான் இருக்க அப்படிங்கிறாரு முத்து. டேய் நான் வந்து சொந்தமாக பர்னிச்சர் கடை வச்சுருந்தேன், நீ அப்பாட்ட பிடுங்கி கொடுத்துட்டு இப்போ நீ ஒன்றுமில்லாமல் ஆக்கிட்ட அப்படிங்கிறாங்க. அதனால தான் ஒன்றுமில்லாமல் ஆனையா இல்லை உன் புத்தியாலே ஆனையா அப்படிங்கிறாங்க. உடனே திரு திருன்னு முழிச்சிட்ருக்காரு. உடனே ரோஹிணியை பார்த்து முறைக்காங்க விஜயா, ஒன்றுமே இல்லாமல் வந்துட்டு இந்த வீட்டில் பெரிய பணக்காரன்னு சொல்லி ஏமாற்றிட்டு இருந்துட்டியே, நான் ஒரு பணக்காரியை பார்த்து என் பையனை கட்டி வச்சுருப்பேனே, எல்லாம் போச்சே, இந்த முத்து மீனெல்லாம் என்ன குறைச்சி பேசுகிற அளவுக்கு இருக்குது, எல்லாம் இந்த ரோஹிணிக்கு நான் கட்டி வச்சது தானே காரணம். இவர் வேறு அவனோட அவள் வெளியே போட்டோம்னாலும் கேட்க மாட்டுறாரு, இந்த வீட்டுக்கு வாழ வந்த பிள்ளை அப்படி அனுப்ப முடியாது வைக்க முடியாதுன்னு சொல்லுதாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுப்பில் வீட்டுக்குள்ளே போகிறாங்க. உடனே முத்து அப்படிங்கிறாங்க, எப்பா நைட்டோட நைட்டு இறக்குதான்னாங்க, இறக்கியிருக்காங்க, எப்படிப்பா இருக்குது அப்படிங்கிற, ரொம்ப சூப்பராக இருக்குது, அந்த பெர்மிஷனுக்கு என்ன உண்டோ அப்படின்னு போய் செஞ்சிரு அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லி சர்க்கார் ஆஃபீஸில் போய் அதுக்குள்ளே போனால் எல்லாத்தையும் கட்டுறாங்க. அப்போ வண்டியும் அதை ரெடி பண்ணி கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்தோடனே எப்பா நாளைக்கு டிரைவிங் ஸ்கூல் ஓப்பன், நீனும் அம்மாவும் தான்ப்பா ஓப்பன் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறாங்க. சரி பண்ணிடுவோம் அப்படிங்கிறாங்க. அப்போ டிரைவிங் ஸ்கூலுக்கு என்ன பேருப்பா வைக்கிறது அப்படிங்கிறாங்க. முத்து உனக்கு என்ன பிடிக்குதோ அதை செய் அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா உன் பேரில் தான் வைக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. டேய் மீனா பேரில் வை அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா மீனாவே சொல்லிட்டா அண்ணாமலையார் டிரைவிங் ஸ்கூல்னு வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட அண்ணாமலை எப்பா இருக்கட்டும், இல்லை உங்கள் பேர் 2 பேர் பேர்லேயே வச்சிட வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. உடனே இல்லைப்பா இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை உங்கள் பேரில் தான் வைக்கணும், இன்னும் வருங்கால சந்ததி உங்கள் இதில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எம் டிரைவிங் ஸ்கூல் அப்படின்னு சொல்லி போர்டு அடி அப்படிங்கிறாங்க. போர்டு ரெடி பண்ணி கொண்டு வைக்காங்க. மறுநாள் காலையில் எல்லாரையும் கூப்பிட்டு பாலை காய்க்கிறாங்க. காய்ச்சோடனே எல்லோரும் பால் குடிச்சிட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்க போகிறாங்க. மொதல் நாளே ஒரு 2 ஸ்டூடெண்ட் வராங்க. அப்புறம் 3 வராங்க, 4 வராங்க, அப்படின்னு போகணும். கிட்டத்தட்ட ஒரு 30-40 ஸ்டூடெண்ட் ஆயிடுது. அப்போ முத்துக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்கே நேரம் சரியாக இருக்குது. டிரைவர் தொழில் பார்க்கவே முடியலை. அப்போ கார்த்திக்கு எல்லாமே ஆஃபர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. செல்வத்துக்கு கொடுத்துட்டு அப்படி இப்படி போய்கிட்டு இருக்குது. அப்போ முத்து நினைக்கிறார், இன்னொரு கார் வாங்கினா தான் முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது மனோஜ்கிட்ட கேட்குறாரு. மனோஜ், உன் காரையும் நான் வந்து எடுத்துக்கிறேன், வேறு மாதிரி மாற்றி நான் ஓட்டிக்கிறேன், உனக்கு மாதம் மாதம் வாடகை வாங்கிக்க அப்படிங்களா. அதெல்லாம் தர முடியாது, வைக்க முடியாது அப்படிங்கிறாங்க. டேய், டீசல் போட கூட வழி இல்லாமல் வீட்டுக்குள்ளே தான் கிடக்க, உனக்கு இதாவது ஒரு லாபம் வரும்லடா அப்படிங்கிறாங்க. இல்லை, அதெல்லாம் சரிப்படாது அப்படி இப்படிங்கிறாங்க. சரி, அதுக்கு மேலே உன் சௌரியம், நான் வந்து வேறு காருக்கு ஆஃபர் கொடுக்கறதுக்கு பதிலாக உனக்கு ஆஃபரோ இல்லைன்னா என்கிட்ட நீ வந்து ஒரு வாடகைக்கு உள் வாடகைக்கு மாதிரி விட்டோன்னா அது உனக்கு வருமானம் கிடைக்குமாடா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் தேவையில்லை, உன்கிட்டலாம் பணத்தை வாங்கி செய்யணும்னு அவசியம் கிடையாது அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணுறாங்க. என்னமோ பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லி ஸ்டாண்டில் உள்ள நண்பர்களுக்கே கொடுத்துட்ருக்காங்க. அப்போது மீனா கையில் ஒரு 1.5 லட்ச ரூபா இருக்குது, மாடியில் ரூம் கட்டணுன்ட்டு. அப்போ மீனா சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் எதுக்குங்க அடுத்தவங்க வண்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு ஆஃபர் கொடுத்துட்ருக்கணும், நம்மளே கூட 2 வண்டியை இறக்குவோம், என்ன இறக்கிட்டோம்னா நம்ம பாட்டில் வாடகைக்கும் ஓட்டிக்கலாம், நீங்கள் டிரைவிங் ஸ்கூலும் பார்த்துப்பீங்க, ஜெகஜோதியாக இருந்துட்டு போகிறது ஏங்க அப்படிங்கிறாங்க. சரி மீனா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுக்குள்ள பணத்தை கொண்டு வராங்க. அந்த 1.5 லட்ச ரூபா பணத்தை கொண்டு வராங்க. ஃபைனான்ஸில் போய் 75 ரூபா மணிக்கு ஒவ்வொரு காருக்கும் கட்டுதாங்க. எப்படி 2 கார் வந்துடுது. வீட்டு முன்னாடியே இருக்குது ஸ்டாண்ட் மாதிரி. ஆஃபர் வர வர அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. முத்துங்க டிரைவிங் ஸ்கூலில் சொல்லி கொடுத்துட்டே இருக்காங்க. ரொம்ப ஃபேமஸ் ஆகிருந்தாங்க. ஒரு நாளைக்கு வருமானமே 5000 10,000 வர்ற அளவுக்கு பெரிய ஆளாக உயர்ந்துருந்தார் முத்து. ஒரு மாதத்துக்கு 3 லட்சம் அந்த மாதிரி வருது. இப்படி இருக்கும்போது பெருமையாக சொல்கிறாங்க, எப்பா இந்த மாதமே நினச்சா மாடியில் ரூம் கட்டலாம், ஆனால் வந்து உடனே வந்து ரூம் கட்டணும் அப்படின்னா தொழில் சங்கடப்பட்டுறக்கூடாதுப்பா, அதனால் கை முதல் கொஞ்சம் வச்சுக்கிறோம்ப்பா அப்படிங்கிறாங்க. புத்திசாலி செய்யக்கூடியது இதுதான் முத்து. மனோஜ் வந்து கடை ஆரம்பித்த கொஞ்ச நாள்லேயே பீச்சில் வீடு வாங்க போனால் வாங்கிக்காம போகிறான் அப்படி இப்படின்னு சொல்லி தான் எல்லாம் போயிடுச்சு. ஆனால் நீ அப்படி செய்யலை, ரொம்ப நல்லது அப்படி இப்படிங்கிறாங்க. உடனே அப்படி டெவலப் ஆகுது. முத்து இன்னும் 4-5 கார் வாங்குதாரு. வீட்டு முன்னாடி ஃபுல்லும் காராக நிற்குது. பார்க்குறவங்க நிறைய பேர் வந்து புக் பண்ணுறாங்க. மாத வாடகை, இத்தனை வாடகை அப்படி இப்படின்னு புக் பண்ணுறாங்க. இதை பார்க்கும் போதே விஜயாவுக்கு பயங்கரமாக வயிறு எரியுது. மனோஜ் தொழில் எதுவுமே இல்லாமல் இன்றைக்கி வந்து முடங்கி போய் கிடக்கான். ஆனால் இந்த முத்து டிரைவிங் ஸ்கூல் வச்சுட்டான், இத்தனை காருக்கு ஓனர் ஆகிட்டான். இந்த பூக்காரி பெரிய ஓனர் மாதிரி எந்த வேலையும் செய்ய மாட்டேக்கா. சமையலுக்கு வந்து ஒரு ஆளை கொண்டு வச்சுருக்கா. இப்போ அவட்ட எதுவுமே பேச முடியல. எல்லாம் இந்த ரோகிணியால் தான். ரோகிணியை பெரிய பணக்காரின்னு தலையில் தூக்கி வச்சு ஆடினேன். அவள் ஒன்றும் இல்லாதவா, ஒன்றுத்துக்கும் உதவாதவான்னு தெரிஞ்சு போன வரும், நம்மளுக்கு இந்த வீட்டில் மறுவாதி இல்லை அப்படி இப்படின்னு நினச்சிட்டு பார்வதிகிட்ட போகிறாங்க. பார்வதி பார்த்தியா அந்த முத்து என்னெல்லாம் பண்ணுதான் வைக்காம அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க.
இங்கே நடன பள்ளிக்கு ஒழுங்காக வந்து ஃபீஸை வாங்கிட்டு சொல்லிக் கொடுக்க மாட்டேங்காங்க, வைக்க மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லி பெட்டிஷன் போகுது. அதை விசாரிக்காங்க. இனிமேல் நடன பள்ளி நடத்தக்கூடாது, அப்படி நடத்தினீங்கன்னா உங்களுக்கு பெரிய அமௌண்ட்டு ஃபைன் விதிப்போம் அப்படின்றதாங்க. இப்போ இந்த பேய் ட்ரைவிங் ஸ்கூலில் இந்த இது நடன பள்ளியை மூடியிருக்காங்க. இப்படியா இருக்குது. இப்படி இருக்கும்போது அந்த ரோட்டில் வந்து அகலப்படுத்துறாங்க. அகலப்படுத்தும் போது இந்த டப்பாலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எடுக்க சொல்லிடுறாங்க. இங்கே டிரைவிங் ஸ்கூல் வைக்க முடியாத ஒரு நிலை ஏற்படுது. அப்போ ஆஃபீஸை வேறு எங்கேயாவது மாற்றணுமே அப்படின்னு சொல்லி முழிக்கும் போது விஜயா சிரிக்கிறாங்க. ஏங்க இப்படி டப்பா வச்சா அப்படி தெரு தெருவாக தூக்கிட்டு அலைய வேண்டியதான், எங்கெங்க இவனால் வைக்க முடியும், போக முடியும், ஆனையாக்கும் பூனையாக்குங்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் பார்வதி வீட்டுக்கு வராங்க. என்ன முத்து என்னாச்சு அப்படிங்கிறாங்க. அத்தை கடை வந்து அது இருக்கக்கூடாதுங்கிறாங்க, பாதையை அகலப்படுத்தாங்களாம், அதனால் எடுக்க சொல்லிட்டாங்க, என்ன செய்யனே தெரில அத்தை அப்படிங்கிறாங்க. ஏன்பா கவலைப்படுத, உங்கள் அம்மா நடன பிள்ளையை தான் வந்து எடுத்துட்டாங்களே, என்ன இந்த பெட்டியை வேணால் ஒரு இடத்துல வச்சு மீனாவுக்கு பூக்கடை வச்சு கொடுத்துட்டு நம்ம வீட்டில் மாடியில் உன் மாடியில் டிரைவிங் ஸ்கூல் ஆஃபீஸ் வை, நல்லா நடத்துப்பா, நான் அத்தை இருக்கும்போது நீ எதுக்கு கவலைப்படுத அப்படிங்கிறாங்க. ஏ விஜய் பார்வதி என்ன நீ பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு விஜயா, நீ வேணா உன் பிள்ளையில பெரிய ஆள் சிறிய ஆளுன்னு பிரித்து பேசிக்கிட்டு இருப்ப, நான் அப்படி என்றைக்குமே செய்ய மாட்டேன், எனக்கு எல்லாம் ஒன்று தான், மீனாலேருந்து எனக்கு எல்லாம் ஒன்று தான், அவங்க நல்லா இருந்தால் எனக்கு சந்தோஷம்தான், நீ வைப்பா டிரைவிங் ஸ்கூலில் ஒரு ரூபா வாடகை தர வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இல்லை அத்தை நான் மாதம் மாதம் 5000 ரூபா தந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. முத்து ஒன்றும் தர வேண்டாம், அத்தைக்கு ஒரு சின்ன வருங்காலங்களில் என்னால் முடியலை, எனக்கு பார்க்க ஆள் இல்லைன்னா அன்னைக்கு நீனும் உன் பொண்டாட்டி என்னை பார்க்க மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. அத்தை நான் கண்டிப்பாக உங்களை பிள்ளை மாதிரி தான் அப்படிங்கிறாங்க. நான் உங்களை பிள்ளையா நினச்சி தான்ப்பா உங்களை பார்க்குறது சாக்கில் தான் வந்து விஜயாவை பார்க்க மாதிரி வந்துட்டு போகிறேன் அப்படிங்கிறாங்க. சரித்த அப்படிங்கிறாங்க. ஆஃபீஸ் அப்படியே அங்கே மாற்றிடுறாங்க. மீனாவுக்கு பார்வதி சொன்ன மாதிரியே ஒரு இடத்த செட் பண்ணி பூக்கடை மாதிரி வச்சு கொடுத்துட்றாங்க. அதை மீனாவுக்கு பூக்கடைக்கு ஆஃபீஸும் டெக்கரேஷனுக்கு ஆஃபீஸும் போட்டுறாங்க. அப்போ மீனா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஏங்க உங்கள் நிலமை நல்லா மாதிரி வந்தோடனே என்னையும் நீங்கள் அப்படி விட்டுறல அப்படிங்கிறாங்க. மீனா அங்கே பாரு, நம்ம சேர்ந்தே முன்னேறுவோம், நான் அண்ணாமலை பையனா உயர்ந்து வரேன், நீ அண்ணாமலை மருமகளாக உயர்ந்து வா, ரெண்டுமே அப்பாவுக்கு பெருமை தானே, குடும்பத்துக்கு பெருமை தானே அப்படிங்கிறாங்க. உடனே அதுவும் சார் தான் அப்படி இப்படிங்கிறாங்க. நிறைய தொழில் பெருகிக்கிட்டே இருக்குது. அப்போது ரோகிணி சொல்கிறாங்க, மனோஜ் நீங்கள் என்கிட்ட பேசுவீங்களா பேச மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. எனக்கு உன்ட்ட பேச விருப்பமே இல்லை அப்படிங்கிறாங்க. நீங்கள் பேச விரும்புங்க விரும்பாம போங்க மனோஜ், வீட்டு செலவுக்கு நம்ம வந்து கொடுக்குறது நான் கொடுக்க மாட்டேன், சரிங்க, நான் வந்து பார்த்த வேலையும் எனக்கு போச்சு, அதனால் வீட்டு செலவு கொடுக்கணும்னா நீங்கள் வேலைக்கு போனால் தான் முடியும், இல்லை அப்படின்னா நம்ம இந்த வீட்டில் ரெண்டு பேருமே இருக்க முடியாது, ரெண்டு பேருமே இந்த வீட்டை விட்டு தான் போகணும், முத்து அப்படி தான் சொல்லுவார் தெரியுமில்ல உங்களுக்கு அப்படிங்கிறாங்க. என்ன செய்யனே தெரில, என்ன வேலைக்கு போகணுன்னே தெரியல. மனோஜ் அங்கங்கே அலைஞ்சு பார்க்காரு, ஒரு வேலையும் கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா அவர் வாய் வந்து கொஞ்சம் அதிக பிரசங்கியாக பேசுகிறாரு, ஒருத்தரும் அவரை எடுத்துக்க மாட்டுறாங்க. ஒரு சில இடத்துக்கு இன்டர்வியூக்கு போனாலும் என்னை விட கம்மியாக படிச்சிருக்கீங்க நீங்களாம், இன்றைக்கி பெரிய ஆளாக இருக்கீங்க, தலையெழுத்து உங்கள்கிட்டலாம் வந்து நான் வேலை கேட்டு வரோம்ல அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அதனால் யாருமே அவரை வேலைக்கு எடுக்கலை. இப்படியே இருக்குது. அப்போ அவர் ஃப்ரெண்டு சொல்கிறாரு, உனக்கு டிரைவிங் லைசன்ஸ் இருக்குல்ல அப்படிங்கிற. ஆமாம் அப்படிங்கிறாங்க. நான் ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு போகணும், நீ வரையா, உனக்கு நான் பைசா தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அவர் மொட்டை சந்தோஷ் சொல்கிறாரு. உடனே சரி கொண்டு விடுதாரு. கொடுத்தோன்னே ஒரு 5000 ரூபா கையில் கொடுக்காங்க.
அப்போ தான் மனோஜ் நினைக்க, நம்ம பேசாமல் முத்துக்கிட்ட வந்து கார் ஓட்ட வரேன்னு சொல்லிடுவோமா, அவனுக்கு வர ஆஃபர்லாம் நம்மளுக்கு மாற்றி விடுவாங்களா, பேசாமல் அப்படியே ஓட்டு போகிறது, நம்ம எந்த ஸ்டாண்ட்லையும் போட்டு ஓட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கு கால் பண்ணுறான். முத்து நான் உன்கிட்ட தனியாக பேசணும் அப்படிங்கிறாங்க. டிரைவிங் ஸ்கூலுக்கு வா அப்படிங்கிறாங்க. நேராக பார்வதி வீட்டுக்கு போகிறாங்க. போய் என்ன விஷயம் சொல்லு அப்படிங்கிறாங்க. கடை விஷயமா பேசணும், என்கிட்ட பேசாத அப்பாட்ட பேசிக்கோ அப்படிங்கிறாங்க. கடை தான் வரக்கூடாதுன்னே அப்பா சொல்லிட்டாரு, வீட்டில் இரு, அதுக்காக கடைக்கு மட்டும் வந்துடாதன்னு சொல்லிட்டாரு. இப்போ அது இல்லை, இப்போ நீ ஒவ்வொரு வாட்டியும் காரை உன் காரை எடுத்துக்கிட்டா எடுத்துக்கிட்டான்னு கேட்ப அப்படிங்கிறாங்க. ஆமாம் நான் கார் எடுத்து போட்டு ஓட்டணுமா அப்படிங்கிறாங்க. அது வேண்டாம், காரை நானே வச்சுக்கிறேன், எனக்கு உனக்கு வர ஆஃபரை எனக்கு மாற்றி விடு, நான் வந்து பார்ட்டிக்காரங்களை கூப்பிட்டு போகிறேன், அதுவும் பக்கத்தில் கொடுக்காத, வெளியில் எங்கேயும் இருந்தால் கொடு அப்படிங்கிறாங்க. ரைட் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது இன்னொரு ஆஃபர் வருது. முருகேசனை ஆந்திரா வரையும் கூப்பிடுதாங்க, போயிட்டு வந்துடு அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாடகை எவ்வளவு அப்படிங்கிறாங்க. இவ்வளவு அப்படிங்கிறாங்க. சரி வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஆந்திரா போகிறாங்க. அப்போ மனோஜ் வரலைன்னு விஜயா ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அண்ணாமலைட்ட முத்து சொல்கிறாரு, எப்பா மனோஜ் சும்மியாக இருக்குன்னு சொல்லி என்கிட்ட வந்து வேலை கேட்டான், நான் ஒரு வேலையை மாற்றி விட்ருக்கேன்ப்பா, ஆந்திரா வரைக்கும் ஒரு ஆஃபராக போயிருக்கான் அப்படிங்கிறாட்டி அவங்களாம் உன்கிட்ட வேலை கேட்குற அளவுக்கு ஆயிடுச்சுல, நீ பேசாண்டா சிவா அப்படிங்கிறாங்க. ஏம்மா வேலை செய்ததுன்னு தப்பு கிடையாது, அவன் உழைக்காம வீட்டுக்குள்ளேயே சோம்பேறியாக கிடந்தான், இப்போ உழைக்கேன் அப்படின்னு சொல்லி அவனாக முன் வந்து எனக்கு வேலை இருந்தால் கொடு அப்படின்னா ஆந்திராவுக்கு ஒரு ஆஃபர் வந்துச்சு, அவனை அனுப்பி விட்ருக்கேன். லோக்கலில் போனால் எனக்கு அவனை தெரியும் இவனை தெரியும், நான் பார்த்தா சரி இருக்காதுன்னு சொல்லுவான் அப்படின்னு அனுப்பி விட்ருக்கேன், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. முத்து இப்போமாவது விளங்குறதுக்கு அவனுக்கு புத்தி வந்துச்சு விடு அப்படிங்கிறாங்க. விஜயா ரொம்ப செல்லம் கொடுக்காத, ரொம்ப செல்லம் கொடுக்க போய் தான் எப்படி இருக்கான் அப்படிங்கிறாங்க. உடனே என்னங்க அப்படி என்னங்க பண்ணிட்டேன், நம்ம பிள்ளைய இவ்வளோ செல்லமாக வளர்த்தோம், அவனை டிரைவர் ஆகுறதுக்காகங்க இப்படி வளர்த்தோம் அப்படிங்கிறாங்க. விஜயா அங்கே பாரு, கஷ்டப்பட்டால் தான் அனுபவம் தெரியும், கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது. முத்தை படிக்கலை அப்படி இப்படின்னு சொல்லி அவனை குப்பையாக ஓரமாகவே ஒதுக்கி ஒதுக்கி போட்டியே, இன்றைக்கி பாரு கோபுரமாக உயர்ந்து நிற்கான், பெரிய அளவில் டிரைவிங் ஸ்கூலில் டெவலப் பண்ணிட்டான், நல்ல இத்தனை காருக்கு ஓனராக இருக்கான், மாடியில் ரூம் கட்டல வைக்கலன்னு சொல்லிட்டு கிடந்தோம், இப்போ பாரு ஒரு சொந்தமாக ஒரு கட்டடம் வாங்கி டிரைவிங் ஸ்கூல் நடத்த போகிறான். அவனுக்கு எல்லா வசதியுமே இருக்குது. சரிதானா? யாரும் என்ன குறைச்சி போக போகிறது கிடையாது. அதே மாதிரி மனோஜுக்கு நீ ஊக்கமானதை சொல்லு, அவன் கெட்டு போகக்கூடிய அவன் வந்து சோம்பேறியாக இருக்கக்கூடிய நிகழ்வுகளை நீ சொல்லாத அப்படிங்கிறாங்க. எல்லாம் என் தலையெழுத்து, மனோஜ் வந்து நல்லா இருந்தால் ஏன் நான் இப்படி சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுப்பில் போகிறாங்க. அங்கே ரோஹிணி வீடியோ கேம் விளாண்டுட்டு இருக்காங்க. விஜயா வந்து ஆமாம் நீ வீடியோ கேம் விளாடு, என் பையன் வாழ்க்கையிலையும் எங்கள் வாழ்க்கையிலையும் விளாண்டுட்டு நீ இதில் வீடியோ கேம் வேறு விளாட வேண்டியதான், அவன் புருஷன் வரணும்னு கொஞ்சமாவது உனக்கு அக்கறை இருக்கா அப்படிங்கிறாங்க. ஆண்டி அவர் இப்போமாவது உழைக்க போகிறேன்னு சொல்லிட்டு போகிறாரு, போட்டுமே, உங்கள் பையன் என்ன இதுக்கு முன்னாடி கோடிக்கணக்கில் சம்பாத்தியம் பண்ணிகிட்டு இருந்தார், சோம்பேறியாக இருந்தார், நான் வந்த பிறகு தான் அந்த உங்கள் பணத்தில் நான் கடை வச்சு கொடுத்தேன், அதை 1000 குறைன்னு சொன்னீங்க, இப்போ உழைக்க போயிருக்காருன்னு நடையர்னு உழைச்சி வரட்டும், எல்லார் வீட்லேயும் உழைக்கிறது தான், உங்கள் பையன் மட்டும் அலூசமாக பண்ணல அப்படிங்கிறாங்க. என்னடி உனக்கு வாய் நீளுது, ஒன்றுமில்லாத வீட்டிலேருந்து வந்து உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, ஆண்டிங்க பாருங்கள் நான் மீனா மாதிரி அமைதியாக இருக்க மாட்டேன், இனிமேல் என்கிட்ட வந்து இப்படிலாம் வச்சுக்காதீங்க, அப்படி நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நடக்குதே வேறு அப்படிங்கிறாங்க. என்னடி பண்ணுவேன் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. நீ ஓவராக டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா நான் பெட்டிஷன் கொடுத்து உங்கள் மேலே வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா ரொம்பவே ஷாக் ஆகிறாங்க. இனி என்ன நடக்கும் இந்த விஜயா வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.